ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே கூரை பிரித்த வீடியோ போட்டிருந்தோம் புதுசாக வீடு கட்டுறதுக்காக. இப்போ வந்து புதுசாக அந்த கிடுகெல்லாம் வச்சு எவ்வளோ அழகாக அவங்க கட்ட போகிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா, அந்த கிடுகை வந்து கரெக்டாக அளவு வச்சு கட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த முன் எல்லாம் வந்து ஒரு மாதிரியாக இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கின கம்பெல்லாம் செட் அடித்து வச்சுருக்காங்க நீட்டாக. எந்த அளவுக்கு எப்படின்னு அந்த கம்புகள் எல்லாத்தையுமே போட்டு செட்டு அடித்து வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு வந்து கடைசியாக தான் அடித்தாங்க. அடுத்த நாள் தான் வந்து அதை பார்த்தாங்க, ஒரே நாளில் முடியாதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரிசையாக நம்ம கிடுகு எடுத்து கொடுக்க கொடுக்க அவ்வளோ அழகாக அவங்க வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. 3 நாள் நடந்துச்சு வேலை. இந்த வேலையே ஃபஸ்ட்டு ஒரு நாள் மேலே ஃபுல்லாக வந்து கட்டி கொடுத்தாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கிடுகை ஃபுல்லாக எடுத்து அந்த சுற்றி உள்ளதெல்லாம் கட்டி கொடுத்தாங்க. அடுத்த நாள் வந்து அடுப்படி அதை மேய்ஞ்சி கொடுத்தாங்க. அதை சுற்றி கட்டியெல்லாம் கொடுத்தாங்க. 3 நாள் ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க. ஒரு ஆளுக்கு 900 ரூபா மேனி. கிட்டத்தட்ட 3 நாளைக்கு மொத்தம் 12 பேர், 4 4 நாள் 4 பேர் வந்தாங்க. 3 நாளைக்கு 12 பேருக்கு கூலியே ஒரு அமௌண்ட் வந்துச்சு. எல்லாம் அதை தான் ரவுண்டாக ஒரு 30,000 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. ஒரு 5 வருஷம் கவலை இல்லை, இனிமேல் மழை வெயில் எதுவுமே கவலை இல்லாமல் போகும். அடுத்து 5 வருஷம் கரெக்டாக 4 வருஷம் கழித்து தான் ஒழுக ஆரம்பிக்கும் அடுத்தது. அதுக்குள்ள வரைக்கும் நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெயில் உண்மையாகவே சொல்கிறேன், அடிக்கிற வெயிலுக்கு சொல்லுவாங்க இல்லையா, கூரை வீடு குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு. அதை நான் இப்போ உணர்ந்திருக்கேன். அவ்வளோ கூலிங்காக அவ்வளோ குளு குளுன்னு இருக்குது. பக்கத்தில் உள்ள காம்பவுண்டு அந்த வீடு புதுசாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பக்கத்தில் எங்கள் இடத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்க வீடு கட்டிகிட்ருக்காங்க. அந்த அளவு கல் கூட பார்த்திங்கன்னா இங்கிட்டு தெரியும் நீங்கள், பாதியோடு அந்த வேலி இருக்கும். அதை அவங்க கட்டிகிட்ருக்குறாங்க. வீடு கட்டி முடிக்கவும் அந்த வேலியை எங்களுக்கு அடைச்சி தருவாங்க அவங்க. இது வந்து நைட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாக கட்டிட்டாங்க. இப்படி தான் இருந்துச்சு ராத்திரி பார்க்குறதுக்கே. வீடெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி எல்லா ஜாமானையும் அங்கங்கே போட்டு வச்சுருந்தேன். கதவு அடைக்க முடியாமல் இருந்துச்சு. இந்த சுற்றி உள்ள வேலியெல்லாம் கட்ட முடியாமல் இருந்துச்சு. மேலே மட்டும் இன்னொன்று கரண்ட்டு பவர் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டாங்களா, ஃபுல்லாக இருட்டு. ஒரே ஒரு பல்பு மட்டும் சும்மா என் வீட்டில் வயரிங் பண்ண தெரிஞ்சனால அப்போதைக்கு ஒரு பல்பு மட்டும் வயரில் போட்டு ஹால்குள்ளே மட்டும் போட்டிருந்தோம். மற்றபடி பார்த்திங்கன்னா சுற்றி இப்படி தான் தூங்குறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் பயந்துக்கிட்டு ஒரு மாதிரியாக இருந்தாங்க. அவங்கள தூங்க வச்சுட்டு ஃபேன் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தான் ஒரு பல்பு போட்டிருக்கோம். அவங்க அந்த சுற்றி வேலி இல்லாததுக்கும் அதுக்கும் காற்று நல்லா இருந்துச்சு. தூங்க வச்சாச்சு அவங்கள. அம்மாவும் அவங்க பசங்களும் தூங்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள் தொடர்ந்து 3 நாளாக எங்களுக்கு என்ன வேலைன்னா, நைட்டு நைட்டு என் வீட்டுக்காரர் வேலைக்கு போய்ட்டு வந்த உடனே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த ஜாமான் ஃபுல்லாக தெரியும், கழட்டி போட்ட வயரிங் பைப்பு எல்லாமே, அப்புறம் அந்த வயரு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம். அதை தனித்தனியாக ஃபுல்லாக வயரிங் பண்ணுறது தான் எங்களுக்கு வேலையாக இருந்துச்சு. இது அடுத்த நாள் நெக்ஸ்ட்டு டே வந்து சுற்றி கிடுகு வச்சு அந்த சுற்றி உள்ளது கட்ட ஆரம்பித்தாங்க. புதுசாக கட்டவும் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு வீடு, ரொம்ப அழகாக இருந்துச்சு, கூலிங்காக இருக்குது உண்மையாகவே. ஸ்டார்டிங் கூட ஒன்றும் தெரில, இப்போ உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ இந்த உள்ள கூலிங்காகவே இருக்குது. பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் வேறு இருக்கா, அதுக்கும் அந்த இந்த கூரைக்கும் கூலிங்காக நல்லா இருந்துச்சு. இந்த ஒயர்லாம் அங்கங்கே தொங்குது பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக உக்காந்து வயரிங் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 3 நாளாக தொடர்ந்து அவங்க வேலை பகல் ஃபுல்லாக பார்த்தாங்க. நைட்டு ஃபுல்லாக நானும் என்னோடய வீட்டுக்காரரும் வயரிங் பண்ணுறதுக்கு நான் திங்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்தேன். அவங்க தொடர்ந்து வயரிங் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு வேலை தெரிஞ்சதுனால எங்களுக்கு வந்து வயரிங்க்கு தேவையான அந்த அமௌண்ட் வந்து உண்மையாகவே எங்களுக்கு மிச்சமாச்சு. ஆனால் ஒரு குறைஞ்சது ஒரு 3 நாள் இழுத்துச்சு. 3 நாள் நைட்டு தொடர்ந்து அவங்க நீட்டாக ப்ராப்பராக எல்லா ஒர்க்கும் முடித்து முடிக்க 3 நாள் கரெக்டாக இழுத்துச்சு. அடுத்து அப்புறம் தான் டிவி இதெல்லாமே செட் பண்ணோம். இப்போதைக்கு ஒரு பல்பு ஃபேனுக்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணி மோட்ரு போடுற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் அப்புறம் 3 நாளில் எங்களுக்கு எல்லா வயரிங் ஒர்க்கும் அவ்வளோ நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, அது வீடு கட்டுற பிளானில் இருக்கோம். எப்படின்னா கவர்மெண்ட் வீடுக்காக கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்கோம். கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நமக்கு செலவு கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா, அவங்க கொஞ்சம் அமௌண்ட் தருவாங்க, நம்மளும் போட்டு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட்டிங். எங்களுக்கு இன்னும் வரலை, அந்த நேம் வரலை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், இப்போதைக்கு மழைக்கு நமக்கு வீடு வேணும் அப்படிங்கிறதுனால போட்டாச்சு. அதுக்கு பிறகு அடுத்து கண்டிப்பாக இதே மாதிரி அந்த கம்பு கிடுகு இதெல்லாம் உங்களுக்கு நான் வாங்கின வீடியோ போட்டப்போ எனக்கு வந்து கல் சிமெண்ட்டு மணல் இந்த மாதிரி வாங்கி எப்போ நம்ம கல் வீடு கட்ட போகிறோம்னு வீடியோ போட போகிறோம்னு உண்மையாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. போடலாம், போடாமல் போயிட போகிறேன் இல்லை, கண்டிப்பாக அடுத்து வீடியோ வீடு அப்படிங்கும்போது அடுத்து கல் வீடாக தான் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லை, கூரை வீடுங்கிறதுமே வந்து உண்மையாகவே எந்த வீடாக இருந்தால் என்ன, நிம்மதி இருக்கணும் வீட்டில், அவ்வளோதானே. நிம்மதி சந்தோஷம் இருந்தாலே போதும். எந்த வீடாக இருந்தாலுமே வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த வீட்டில் நிம்மதி இருக்கணும், அவ்வளோதான். அதனால் நான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்படலை. இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து வீடு போடணும், அதை உங்ககிட்ட சந்தோஷமாக அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசை. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க என்னோடய ஹஸ்பண்ட். கரண்ட்டு வேறு இல்லாதனால அந்த ஒரு சில ஒயரெல்லாம் செட் பண்ணும்போது கரண்ட்டை ஆஃப் பண்ணிவிட்டு செல்லு லைட்டை மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு வயரிங் பண்ணணும். எமர்ஜென்சி லைட்டுமே இந்த நேரத்தில் ஃபீஸ் போயிடுச்சு. அதனால் அதுவுமே வந்து எங்களால் எமர்ஜென்சி லைட்டுமே பக்கத்தில் இல்லை, வாங்கணும். அதுவுமே செல்லு லைட்டை வச்சு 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 தான் நாங்கள் வயரிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் டோட்டலாக பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக எல்லா ஒர்க் வேலையுமே முடிஞ்சு போச்சு. சுற்றி வேலி கட்டுறது, டிவி ரெடி பண்ணி வச்சாச்சு, எல்லா வேலையும் முடித்து வயரிங் ஒர்க்கெல்லாம் முடித்து ஓரளவு வீடு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னுமே நீட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமே எல்லா திங்ஸையுமே வந்து ப்ராப்பராக தொடச்சி அதை இன்னுமே எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நசலாக ஒழுகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. உங்கள்கிட்ட பழைய வீடியோ காமிச்சிருக்கேன். சாமி செல்ஃபெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நனைஞ்சி ஒழுகி போய் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு கவலை இல்லை. முன்னாடி மழை பெஞ்சால் பயமாக இருக்கும், ஐயோ மழை வந்துருச்சே மழை வந்துருச்சே அப்படின்னு. இப்போ எப்படா மழை வரும், மழை வந்தால் நல்லாயிருக்கும், பயம் இல்லாமல் இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முன்னாடி மழை வரக்கூடாதுன்னு நினச்சேன், மழை வந்தாலும் வீடு ஒழுகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பரவாயில்ல, தைரியமாக இருக்கேன், மழை வந்தாலும் பரவாயில்லன்னு. சாமியெல்லாம் நனையும்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு, இப்போ பயம் இல்லை. கிச்சன் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இப்படி தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நீட்டாக இன்னும் செட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்பவே thank you. Next வீடியோவில் அடுத்து ஏதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போகிற வீடியோஸ் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.